ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில நண்பர்கள், அதாவது இப்போ நாங்கள் தங்கம் வந்து எவ்வளோ கிராம் வந்து எடுத்துகிட்டு போனால் வரி வந்து செலுத்த வந்து தேவையில்ல, இப்போ நாங்கள் ஒரு இருபது கிராம் கொண்டு போகிறோம், முப்பது கிராம் கொண்டு போகிறோம், அஞ்சு பவுன் கொண்டு போகிறோம், இதுக்கெல்லாம் வரி வந்து செலுத்தணுமா, என்ன ப்ரொசீஜர், அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் தங்கம் வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து செயினாக எடுத்துகிட்டு போங்க. செயின் மெத்தடு இல்லை ரிங்கு இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் இந்தியாவுக்கு செல்பவர்கள் வந்து எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதாவது இந்திய அரசாங்கத்துடைய சட்டத்தின்படி, அதாவது ஆண்கள் பயணிகளுக்கு வந்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள தங்க நகைகள், அதாவது இருபது கிராம்லாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ நீங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா, அதாவது அதுக்குரிய பில்லெல்லாம் நீங்கள் வந்து வைத்திருக்க வேண்டும். எப்படினாலும் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு வந்து உங்களுக்கு வரி சலுகை வந்து உண்டு. அதற்கு அதிகமாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வரி வந்து செலுத்த வேண்டியிருக்கும். வரி செலுத்துவதற்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிறது தான் வந்து சிறந்த ஒரு முறையாக வந்து இருக்கும். ஏன்னா இப்போ ஆங்காங்கே வந்து விமான நிலையங்கள், ஒவ்வொரு விமான நிலையத்துலேயும் ஒவ்வொரு அனுபவம் வந்து ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் வந்து இருக்கும். ஸோ இவ்வளோ தான் வரி இருக்கும் அப்படின்னா நம்மளால் வந்து சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த தங்க நகைகளுக்கு வந்து ஒரு ரசீது வந்து வச்சுக்கோங்க. ஒரு வருடத்துக்கு மேலே வெளிநாட்டில் வந்து இருந்திருந்தால் தான் இந்த வரி சலுகைகள் கூட வந்து உண்டு. அதே நீங்கள் தங்க கட்டி, தங்க காயின், தங்க பஸ்பம் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போனீங்கன்னா வரி சலுகையெல்லாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தங்கத்தை வந்து அதாவது ஹேண்ட் லக்கேஜில் வந்து கொண்டு போங்க. ஏர்போர்ட்டில் வந்து அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து கொடுத்தா தயவுசெய்து வந்து தங்கத்தை வந்து வாங்கி செல்வதை தவிர்ப்பது தான் நல்லதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் காசிம் மாகாணத்தில் உள்ள புரைடாவில் உள்ள ஓய்வு இல்லத்தில் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் வந்து அஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்கின்றனர். அதாவது இந்த சம்பவத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இரண்டு கேஸ் டிஸ்பென்சர்கள் பொருத்தப்பட்ட கேஸ் சிலிண்டரில் போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து இல்லாத காரணத்தினால தான் இந்த ஒரு சோகமான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு அப்படின்றது தான் சொல்கிறாங்க. சவுதி அரேபியாவில் பல்வேறு மாகாணங்களில் வந்து மழைகள் கூட வந்து பொழிவதற்கு வந்து இன்னும் வந்து வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்றது தான் வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் போக்குவரத்து துறை தரப்புலேருந்து ஆக்சிடென்ட் எல்லாம் வந்து குறைப்பதற்காக பாதுகாப்பு வழிமுறைகளை வந்து மேம்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் நிறைய இடங்களில் செக்கிங், விழிப்புணர்வு பதிவுகள்லாம் வந்து தொடர்ந்து அவங்க ஏற்படுத்திகிட்டே வர்றாங்க. அதாவது ஓட்டுநர்கள் வந்து வாகன ஓட்டுநர்கள் விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டால் கடுமையான அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய ஜவாஜா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் ஃபைனல் எக்ஸிட் வந்து பெறணும்னா அவருடைய இக்கமா வந்து வேலிடிட்டியில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். இப்போ சிலர் சொல்கிறாங்க, என்னுடைய இக்கமா வந்து அஞ்சு நாட்களில் முடிய போகுது, நான் ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து செல்லலாமா, ஆனால் இக்கமா வந்து ரெனியூவல் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இக்கமா வந்து வேலிடிட்டியில் இருந்தால் தான் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸிட்டு வந்து கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இக்காமா வந்து வேலிடிட்டியில் வந்து இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்து அதாவது ஊருக்கு வந்து சென்று இருந்தோம் சென்றுட்டோம், இப்போ எங்களுடைய இக்கமா வேலிடிட்டி வந்து கிடையாது, நாங்கள் புதிய விசாவில் வேறு நிறுவனத்துக்கு வந்து செல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது உங்களுடைய இக்கமா வேலிடிட்டி இல்லை, நீங்கள் ரீஎன்ட்ரியில் போயிட்டு திரும்ப வர சவுதிக்கு வரலைன்னா உங்களால் தாராளமாக புதிய விசா வேறு ஒரு நிறுவனத்துக்கு வர முடியும். ஸோ உங்களுடைய நேமில் வந்து எம்ஓஎல் வெப்சைட்டில் வந்து எந்த ஒரு குரூப் ஸ்டேட்டஸ் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது எந்த புதிய ஸ்பான்சருக்கு இப்போ புதிய விசாவில் ட்ரை பண்ணுறீங்களோ ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து இந்த தகவல்களையும் தெரிவிப்பதும் ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. மேலும் இப்போ சவுதி அரேபியாவுக்கு வந்து புதிய விசாவில் வேறு ஒரு நிறுவனத்திற்கு வர நினைப்பவர்கள் உங்கள் மேலே, அதாவது உங்கள் இக்கமா நம்பரில் எந்த ஒரு வயலேஷன்ஸ், அபராத தொகைகள் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்திய விமான நிலையத்திலேருந்து வந்துடலாம். ஆனால் சவுதி விமான நிலையத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய டேட்டா ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் எக்ஸிட்டில் வந்து நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க மேலே எந்த வயலேஷன், அபராத தொகைகள் எது இருந்தாலும் அதை வந்து கிளியர் பண்ணுறது நல்லது. சவுதி அரேபியாவோட ஜவாஜா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவர் எக்ஸிட் பண்ணணும்னா அவருடைய இக்கமா வந்து வெலிடிட்டி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.